என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஜனவரி மாசம் 15ஆம் தேதி நமக்கு வந்து பொங்கல் கொண்டாட போறோம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா தமிழனுடைய திருவிழா அப்படின்னு சொன்னாக்கா பொங்கல். பொங்கலுக்கு அப்புறம் வந்து முத நாள் போகி பண்டிகை கொண்டாடுறோம், பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம், காணும் பொங்கல் கொண்டாடுறோம், மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். இதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த நான் அந்த வீடியோல சொல்ல போறேன். 5000 உங்களுக்கு நம்ம கொடுக்க போறதா சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? வங்கி மூலம் வர வைக்க போறாங்களா, நேரடியா வீட்டுல கொண்டு வந்து கொடுக்க போறாங்களா, ரேஷன் கடையில கொடுக்க போறாங்களா? பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்ல வந்து சந்தேகத்தை சொல்லுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து காட்டு. நண்பர்களே, ஜனவரி மாசம் 15ஆம் தேதி தை திங்கள், தை பொங்கலை நம்ம கொண்டாட போறோம். தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைவருமே பொங்கலை கொண்டாட போறோம். இன்னும் சொல்ல போனா 14ஆம் தேதி போகி பண்டிகை. நம்ம வந்து பழசெல்லாம் எரிச்சு நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுவோம். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா 15ஆம் தேதி வந்து தைப்பொங்கலுக்கு சூரிய பகவானுக்கு கரும்பு, இன்னும் சொல்லலாம் மஞ்சள், இஞ்சி, புது பானையில பச்சரிசி வச்சு பொங்கி வருண பகவானை கொண்டாடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு இன்னும் சொல்ல போனாக்கா புத்தாடை அணிஞ்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா இதுக்கு இப்ப மறுநாள் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல், மாடுகளுக்கெல்லாம் வந்து அலங்கரிச்சு தெரு தெருவா அழைச்சிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட பிரபலம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுல வந்து அலங்காநல்லூர், இன்னும் சொல்ல போனா நிறைய ஊர்கள்ல வந்து மிகப்பெரிய அளவுல பாப்புலரா கொண்டாடப்படக்கூடிய அந்த மாசம் பூராவே கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகைன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம தைத்திருநாள் தான். மறுநாள் காணும் பொங்கல். சந்திக்காதவங்க எல்லாம் எல்லாரும் போய் சந்திச்சு உறவை வந்து என்ன சொல்ல அப்டேட் பண்றதுதான் நம்மளுடைய பழக்கம். ஸோ ஓகே, தமிழ்நாடு அரசு இப்ப நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, தமிழ் திருநாள் பொங்கல் பண்டிகைக்கு நம்ம தீபாவளிக்கு கொடுக்காத அந்த பரிசு பொருளெல்லாம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 5000க்கு வந்து நம்ம வந்து பொருள் இல்லாம பணமா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வங்கியில வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் கூட வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு. இது ரேஷன் கடைகள் மூலமா கொடுத்துட்டா எளிமையா இருக்கும். ஏன்னா மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காதவங்களுக்குலாம் வந்து நம்ம பேங்க் மூலமா அனுப்ப முடியாது, ரெண்டு குழப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம், டிசம்பர் 15ஆம் தேதியில இருந்து மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்து 40 லட்சம் பேருக்கும் கொடுக்க போறதா சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. அதோட சேர்த்து 15ஆம் தேதி வரக்கூடிய தைப்பொங்கலுக்கு 5000 நமக்கு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது எதுக்குங்கிறீங்களா? தேர்தல் வருதுங்க, மே மாசம் தேர்தல் வருது 2026ல. நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத அவர் சூசகமா சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். நம்ம வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு 5000 கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இதே அடிப்படையில வந்து நம்ம வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து வேற லெவல்ல கொண்டாட போறோம். ஏன்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இருந்து வீட்டுக்கு வெள்ளை அடிச்சு தங்களுக்கான வீட்டுக்கான பொருட்களை சேகரிச்சு அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அது வந்து இந்த சம்பா பருவம் அறுவடை பண்ணி புது நெல்லுல புது அரிசியில அந்த பொங்கல் வைக்கிறது வந்து மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம். வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இந்தியாவுக்கு வந்து அந்த பொங்கல் பண்டிகையில கலந்துக்குவாங்க. இது மாதிரி ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்களை இந்தியாவுல இருக்கிறதுனால உலகமே படையெடுத்து வந்து இந்தியாவுடைய கல்ச்சரை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன விஷயத்தை நான் சொல்லிட்டேன். 5000 ரூபாய் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு உறுதியா எடுத்திருக்குது. எந்த தேதியில் அறிவிப்பு வெளியிடுவாங்கன்னு நிறைய பேர் கேட்கறாங்க. டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி இந்த அறிவிப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால ஜனவரி மாசம் 14ஆம் தேதி போகி பண்டிகைக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி மாசம் 8ஆம் தேதியில இருந்தே பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ரேஷன் கடைகள் மூலமாக கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. 18 வகையான பொருட்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 18 வகையான பொருட்களோடு 5000 ரூபாய் கொடுக்க போறாங்களா, வெறும் 5000 ரூபாய் தான் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். நண்பர்களுக்கு உடனடியாக இந்த இனிப்பான செய்தியை ஷேர் பண்ணிடுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.